சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam கிஷ்கிந்தா ஸ்பந்தத்தின் இரண்டாவது ஸ்லோகம், அதாவது இரண்டாவது புன்னகையை இன்றைய தினம் நாம் அனுபவிக்க உள்ளோம். இந்த புன்னகையும் ஹனுமானை பார்த்து Rama பூத்த புன்னகை தான். ஆனா முதல் ஸ்லோகத்துல ஹனுமானின் முகத்தை பார்த்து Rama புன்னகை செய்தார். இப்போ ரெண்டாவது ஸ்லோகத்துல ஹனுமானுடைய பேச்சை கேட்டு எவ்வளவு அழகா பேசுறாருன்னு அந்த சொல்லின் செல்வனான ஹனுமானுடைய அந்த பேச்சுக்காக அவரை நோக்கி Rama பூத்த புன்னகை, அதைத்தான் ரெண்டாவது ஸ்லோகத்திலே நாம் காண உள்ளோம். அப்போ காட்சி உங்கள் மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். ரிஷ்யமுக மலைக்கு சுக்ரீவனை தேடி Rama உம் லக்ஷ்மணனும் வருகிறார்கள். ஹனுமான் அவர்களை எதிர்கொண்டு வரவேற்கிறார். யார் என்னன்னு விசாரிச்சுன்னு வர சுக்ரீவன் வர சொல்லியிருக்கான். ரொம்ப அழகா பேசுறார். அந்த பேச்சை கேட்டு மகிழ்ந்து Rama புன்னகை செய்கிறான். அப்போ உங்கள் மனத்திரையிலே காட்சி, தொலைக்காட்சி திரையிலே இரண்டாவது ஸ்லோகம், கிஷ்கிந்தா ஸ்பந்தத்தின் இரண்டாவது ஸ்லோகம். வாயோராத்ம புவோ நதஸ்ய நிதராம் தஸ்யாத தாம் அத்புதாம் ஸ்ருத்வா நாம கிரம் சுவர்ணமஹிதாம் சுஷ்டூதிதாம் சுஸ்வராம் சத்யம் திவ்ய சுதோபமாம் சுமஹிதாம் ஸ்ரீராம மந்தஸ்மிதம் யத்தே நாம முகாம்புஜே சமபவத் தத் சத்யம் ஏதத் பிரபோ. இப்போ வில்லூர் சுவாமி வடுவூர் Rama ஐ பார்த்து சொல்கிறார், Rama ஓடு பேச நீங்களும் தயாராகுங்கள். Rama ஐ பார்த்து சொல்றார், Rama, உன் எதிரே வந்தானே ஹனுமான், வாயோர் ஆத்ம புவஹா, வாயுவின் மகனாகிய அந்த ஹனுமான், நதஸ்ய உன்னை வந்து அடிபணிந்தான், உனக்கு நமஸ்காரம் செய்தான். நிதராம் தஸ்யாததாம் அத்புதாம், அதுக்கப்புறம் உன்னிடம் பேச தொடங்கினானே அத்புதாம், அவர் பேசக்கூடிய ஒரு ஒரு வார்த்தையும், ஏன்னா இது வால்மீகியே அப்படி கொண்டாடுறார். என்னன்னா வாக்கியஜன், பேச்சு எப்படி பேசணுங்கிறது அவ்வளவு ஒரு சாமர்த்தியம் கொண்டவன் ஹனுமான். அதனால அற்புதமான வார்த்தைகளை பேசுகிறார். அடுத்து ஸ்ருத்வா நாமகிரம் சுவர்ண மகிதாம், சரியான வார்த்தைகள், எந்த இடத்துல என்ன வார்த்தை போடணுமோ அதை பர்ஃபெக்டா போடுறாராம் ஹனுமான். ஏன்னா Rama லக்ஷ்மணர்களை வரவேற்கிறார் ஹனுமான். வரவேற்கும் போது Rama ஐ பார்த்து சொன்னார், உங்களுடைய தோள்கள்லாம் ரொம்ப அழகா இருக்கு, நீண்டு இருக்கு, உருண்டு திரண்டு இருக்கு, நல்ல உழல் தடி போல வலிமையா இருக்கு. ஆனா ஏதாவது ஆபரணம் எல்லாம் போட்டு அழகை மறைச்சுக்கப்படாதோ? நீங்க பாட்டுக்கு எந்த ஆபரணம் இல்லாமல் இப்படி அழக வெளியில காமிச்சுன்னு வந்துட்டேன்னு கேட்கிறாராம். அவ்வளவு அழகான வார்த்தை. ஆயதாஷ்ச சுவிருத்தாஷ்ச பாகவகா பரிகோபமாக சர்வபூஷண பூஷார்காக கிமர்த்தம் ந விபூஷிதாக. நீங்க என்ன உங்களுடைய தோள்கள் எல்லாம் ஒரு ஆபரணம் போட்டுக்க மாட்டேளா? இப்படி இந்த அழகை வெளியில காட்டிக்கொண்டு நீங்கள் வந்து விட்டீர்களே, கண்பட்டு விடுமோ என்று சொன்னாராம். அப்புறம் சுஷ்டூதிதாம், என்னதான் பேசினாலும் அந்த டெலிவரின்னு ஒண்ணு இருக்கு. நாம் அந்த வார்த்தையை எப்படி டெலிவர் பண்றோமோ அதை பொறுத்து தான் அதுக்கு பெருமை. அப்ப சரியா அதை எக்ஸ்பிரஸ் பண்றார். உள்ளத்துல என்ன கருத்து இருக்கோ அது வார்த்தையில வரணும். ஏன்னா அது வரலைன்னா நிறைய குழப்பத்துல போய் முடிஞ்சிடும். சுஸ்வராம், சரியான ஸ்வரத்துல. ஏன்னா பெரியோர்கள்ட்ட பேசுறோம்னா உச்சஸ்வரத்துல பேசப்படாது, நாம பணிவோடு பேசணும். அப்போ அந்த பேச்சிலேயே எவ்வளவு ஆஸ்பெக்ட்ஸ் பாருங்க. பணிவான ஸ்வரத்துல பேசுறாராம், உள்ளத்தில் இருக்கும் கருத்தை சரியாக தெரிவிக்கிறாராம், நல்ல மங்களகரமான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுறாராம், எல்லாத்துக்கும் மேல அற்புதமா பேசுறாராம். அந்த பேச்சை கேட்டு ராமனே வியக்கிறான். இது கம்பரும் ரொம்ப அழகா கம்பராமாயணத்திலே காட்டுகிறார். என்ன பண்றார் ஹனுமான், சுக்ரீவன் வந்திருக்கிற ரெண்டு பேரும் யாருன்னு விசாரிக்க சொல்லித்தான் அனுப்பியிருக்கான். நாம தான் என்ன பண்ணுவோம், நேரா போய் சார் நீங்க யார் சார், எங்க தலைவர் நீங்க யாருன்னு விசாரிச்சுன்னு வர சொன்னார் அப்படித்தானே சொல்லுவோம். ஹனுமான் அப்படி கேட்கலையாம். யாரென விளம்புகேன் நான் என் குலத்தரசர்க்குமை. சுக்ரீவன் யார் வந்திருக்கான்னு விசாரிச்சுன்னு வர சொல்லியிருக்கார். சுக்ரீவன்ட்ட யார் வந்திருக்கான்னு அடியேன் போய் சொல்லணும். பாருங்க, நீங்க யாருன்னு கேட்கல, யார் வந்திருக்கான்னு சுக்ரீவன்ட்ட போய் அடியேன் சொல்லணும்னு கேட்கிறார். ஏன்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு, ஒரு பெரியவரை பார்த்து அவமரியாதையா நீ யாருன்னு நாம கேட்கக்கூடாது. அதனால யார் வந்திருக்கான்னு சொல்லணும்னு சொல்லுங்க, சொல்றேன். இது ஒரு அர்த்தம். ரெண்டாவது என்னன்னா, ராமனுடைய அருளாலே வந்திருப்பவன் ஸ்ரீமன் நாராயணன்னு ஹனுமான் புரிஞ்சுனுட்டார். ஆனா அதை அப்படியே போய் சுக்ரீவன்ட்ட சொன்னா ராமன் ஒத்துக்க மாட்டான். யார் வந்திருக்கான்னு சொல்லணும், நீங்க யாருன்னு அடியன் புரிஞ்சுனுட்டேன். அதே சமயம் எப்படி சொல்லணும்னு நீங்க சொல்றீங்களோ அப்படி சொல்றேன், அடியன் புரிஞ்சுன்றதை சொல்லல, உங்க திருவுள்ளத்துல என்ன விருப்பமோ அதை சொல்றேங்கிறார். பார்த்தானா ராமன் எவ்வளவு அழகா பேசுறான்னு. சத்தியம் திவ்ய சுதோபமாம் சுமகிதாம். அப்ப ஹனுமானுடைய பேச்சு எப்படி இருக்கான், திவ்யமான அமுதம். காதிலே வந்து அமுதத்தை பாய்ச்சினா எப்படி இருக்கும், தேன் வந்து பாயுது காதினிலேன்னு பொதுவா சொல்றோம். ஹனுமானுடைய பேச்சுங்கிறது அமுதமே வந்து காதிலே பாய்கிறது. எல்லாத்துக்கும் மேல சுமகிதாம், ரொம்ப சிறப்பான பேச்சா அது. ஏன்னா ராமன் லக்ஷ்மணன் சொல்றான், ஹனுமான் நம்ம கிட்ட பேசினா பாத்தியாடா, இதுல இருந்து என்ன தெரியறதுன்னா ரிக்வேதம் யஜுர்வேதம் சாமவேதம்ங்கிற மூன்று வேதத்திலும் இவன் வல்லவன்னு தெரியறதுன்னா. எப்படி சொல்றேன்னு கேட்டான் லக்ஷ்மணன். ராமன் சொல்றான், நான் ரிக்வேத வினீதஸ்ய நா யஜுர்வேத தாரிணஹா நா சாமவேத விதுஷா சக்கியமேவம் பிரபாஷித்தும். வர ரிக்வேதம் படிச்சவனுக்கு தான் பேச்சுல பணிவு இருக்கும். டாட் பூட் தஞ்சாவூர்னு பேசுறாருன்னா அப்ப அந்த ரிக்வேத அத்தியனம் இல்லைன்னு அர்த்தம். அப்ப இவன் ரிக்வேதம் படிச்சிருக்கான், என்ன ஒரு பணிவு, ஹனுமானை போல ஒரு வினயம் பணிவு பார்க்க முடியாது. அப்ப இவன் ரிக்வேதத்திலே வல்லவன். அடுத்து யஜுர்வேதம். யாருக்கு ஒருத்தர் பேச்சுல எடிட்டிங் தொகுத்து வழங்குவது பர்ஃபெக்டா இருக்கோ அவர் நிச்சயமா யஜுர்வேதம் அத்தியனம் பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். ஏன்னா யஜுர்வேதத்துல பல பஞ்சாதிகள்ல பார்த்தா ஒரே மாதிரி வார்த்தை வரும். அதனால சொல்லிண்டே வரவர் இங்கேருந்து அங்க தாவிடுவார் தெரியாதனமா. அதை கரெக்டா ஒருத்தர் சேவிக்கிறார்னா அந்த எடிட்டிங் எது எது எங்கெங்கன்னு வந்துடும். இது புரியறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். சில பேர் திருப்பாவை சொல்ல ஆரம்பிப்பா, திருப்பாவை சொல்றேன்னு ஆரம்பிச்சு திருப்பாவை சொல்லிண்டே இருப்பா.
ஏன் சொல்லிட்டே இருக்காருன்னா, நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, குடித்தோன்றும் தோரணவாசல் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய், மாமீரவளை எழுப்பீரோ, உன்மகள்தான் ஊமையோன்றி செவிடோ அனந்தலோ, எம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ, மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும். அப்போ 16ஆம் பாட்டுல ஒரு மணிக்கதவம் தாழ்த்திரவாய், 9ஆம் பாட்டுல மணிக்கதவம் தாழ்த்திரவாய், 16ஆம் பாட்டுல உள்ள அந்த கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாசல் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் சொல்லிட்டு இவாளுக்கு 9ஆம் பாட்டு ஞாபகம் வந்ததும் மாமான் மகளை மணிக்கதவம் தாழ்த்திரவாய்ன்னு நினைச்சிட்டு மாமியரவளை எழுப்பீரோ. அப்போ ஒவ்வொரு தடவையும் 16ஆம் பாட்டு வரைக்கும் போவா, திரும்ப 9ஆம் பாட்டே வரும், 16ஆம் பாட்டுக்கு போவா, 9ஆம் பாட்டே வரும். இவ என்னைக்கு சொல்லி முடிக்கிறது? அப்ப அந்த எடிட்டிங்கிறது ஒருத்தருக்கு பர்ஃபெக்டா இருக்குன்னா அவர் யஜுர்வேதம் கற்றவர்னு அர்த்தம். எல்லாத்துக்கும் மேல Rama சொன்னா, இவன் பேச்சுல பாருடா என்ன ஒரு இசை, நாமெல்லாம் பாடினா ஒப்பிக்கிற மாதிரி இருக்கும், ஹனுமான் பேசுறதே இசையோடு பாடுவது போல இருக்கு. அதனால சுமகிதாம் ரொம்ப சிறப்பான வார்த்தைகள். அப்ப பாருங்க இதுல எத்தனை அடைமொழின்னு. தாம் அத்புதாம் அற்புதமான பேச்சு, அடுத்து சுவர்ண மகிதாம் சரியான எழுத்துகள் வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கார், சுஷ்டூதிதாம் டெலிவரி பர்ஃபெக்டா இருக்கு, சுஸ்வராம் சரியான ஸ்வரத்துல உச்சரித்து பேசுகிறார், சத்தியம் திவ்ய சுதோபமாம் காதிலே அமுதம் பாய்ச்சுவது போல இனிமையாவும் இருக்கு, சுமகிதாம் சிறப்பாகவும் இருக்கு. அதனால ஸ்ரீராம மந்தஸ்மிதம். Rama, இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த ஹனுமானுடைய பேச்சை கேட்டு அந்த பேச்சுக்காக நீ ஒரு புன்னகை பூத்தாயே. எத்தே நாம முகாம்புஜே சமபவத், உன்னுடைய தாமரை போன்ற அந்த திருமுகத்திலே எத்தே நாம முகாம்புஜே சமபவத், உன்னுடைய தாமரை போன்ற திருமுகத்தில் அப்போது ஒரு புன்னகை தோன்றியதே, அதே புன்னகைதான் தத் சத்தியம் ஏத்தத் பிரபோ. இப்போது வடுவூரிலும் அதே புன்னகையோடு தான் நீ இப்போது விளங்குகிறாய். அன்று ஹனுமானை பார்த்து நீ பூத்த புன்னகையை இன்று நாங்கள் காணும்படியாக வடுவூரிலே சேவிக்கிறோம் என்பது ஸ்லோகத்தின் கருத்து. ஆக மொத்தம் ஹனுமானுடைய பேச்சு அற்புதமாக இருக்கிறது, நல்ல வார்த்தைகள் எழுத்துகளோடு கூடியதாக இருக்கிறது, சரியான பிரசன்டேஷன், எல்லாத்துக்கும் மேல சரியான உச்சரிப்பு ஸ்வரங்கள் இருக்கு, காதிலே அமுதம் போல் இனிமையாகவும் இருக்கு, சிறப்பாகவும் இருக்கு. அதை கேட்டு Rama பூத்த புன்னகை இந்த கிஷ்கிந்தா ஸ்பந்தத்தின் இரண்டாவது புன்னகை. இப்ப நம்ம மூணு விஷயத்துக்கு வருவோம். இந்த புன்னகைக்கான காரணம் என்ன, அடுத்து இந்த புன்னகை தெரிவிக்கக்கூடிய மெசேஜ் என்ன, மூன்று இந்த புன்னகையை ரசிப்போருக்கு என்ன பலன். ஒன்னொன்னா பார்த்துருவோம் வாங்கோ. முதல் விஷயம், இந்த புன்னகைக்கான காரணம் என்னன்னா வேற என்ன, ஹனுமானுடைய பேச்சாற்றல் தான். சொல்லின் செல்வன் எவ்வளவு சிறப்பா பேசுறார், அந்த பேச்சுக்காக Rama பூத்த புன்னகை. என்னை பார்த்து நீ சிறப்பா பேசின, அதுக்கு பரிசு இந்த புன்னகையே வச்சுக்கோன்னு கொடுத்துட்டான் Rama. ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு தெரிவிக்கக்கூடிய செய்தி என்னன்னா, இந்த நாக்குங்கிறது இருக்கு பாருங்க, அதுதான் சிறந்த ஆயுதம். நாம அதை நல்லா பயன்படுத்தி நன்னா பேசினா பல விஷயங்களை நம்மால் சாதிக்க முடியும். ஆனா இதை எங்கேயாவது ஒரு இடத்துல தப்பா பயன்படுத்திட்டோம்னா அர்த்தமே மாறிடும். அதனாலதான் சொல்றா, நான் வன்மைங்கிறதும் முக்கியம், நா காப்பதும் முக்கியம். யாகாவாராயினும் நா காக்க. அப்போ நாக்க தப்பா பயன்படுத்தினா அது ஆயுதமா போயிடும். அதான் ஒருத்தர் கேட்கிறார், உலகத்திலே பயங்கரமான ஆயுதம் எது?
கத்தியா, கோடாலியா, ஈட்டியா, நெருப்பானா நிலைகட்டு போன நயவஞ்சகரின் நாக்கு தான் அதுன்னு. அதனால இந்த நாக்குங்கிறது ஆயுதமாவும் இருக்கும், ஆபரணமாவும் இருக்கும். நாம் அதை எப்படி பயன்படுத்துறோங்கிறத பொறுத்தது. இதுதான் இந்த புன்னகை நமக்கு தெரிவிக்கக்கூடிய செய்தி. அப்ப ஹனுமான் சொல்லின் செல்வன்னு நாவை பயன்படுத்தி பேர் எடுத்தார். அதுபோல நாமும் நல்ல வகையில பயன்படுத்தணும். 3, இதை ரசிப்போருக்கு என்ன பலன்னா அந்த பேச்சாற்றல், அந்த வாக்கு வன்மை, அது இந்த புன்னகையை ரசிக்கும் அத்தனை பேருக்கும் வரும். வாங்கோ ராமபிரானை வழிபட்டு கொண்டு பாருங்க, ரொம்ப அற்புதமா சீதையோடு ஏகாசனத்திலே ராமபிரான், பக்கத்துல லக்ஷ்மணனும் எழுந்தருளி இருக்கிறார். இங்க எல்லாத்துக்கும் மேல கோபாலனும் இருக்கார். ஏன்னா கிருஷ்ணனும் ரொம்ப சூப்பரா பேசுவார். ஒரு ஒரு வீட்லயும் போய் வெண்ணையை திருடிட்டு கரெக்டா பேசி எப்படி தப்பிச்சு வரணுமோ கரெக்டா தப்பிச்சு வரவர். அதனால எல்லாரும் இங்க கூடி எழுந்தருளி இருக்கிறார்கள். அதனால இவர்களையும் தியானிப்போம், ராமனுடைய புன்னகையும் மனதில் வைத்துக் கொள்வோம். வாங்க ஸ்லோகத்தை சேவிப்போம். வாயோராத்ம புவோ நதஸ்ய நிதராம் தஸ்யாத தாமத்புதாம் ஸ்ருத்வா நாம கிரம் சுவர்ண மகிதாம் சுஷ்டூதிதாம் சுஸ்வராம் சத்யம் திவ்ய சுதோபமாம் சுமகிதாம் ஸ்ரீராம மந்தஸ்மிதம் யத்தே நாம முகாம்புஜே சமபவத் தத் சத்யம் ஏதத் பிரபோ என்று சொல்லி புன்னகையை ரசிப்போம். நல்ல வாக்கு வன்மையை ஸ்ரீ சீதாராமர்கள் அருள்வார்கள். நன்றி, வணக்கம்.